இந்தோனேசியாவில் எரிமலை வெடித்து சிதறல், சுனாமி எச்சரிக்கை. பல விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஈரானின் வெற்றி, வெளிவரும் உண்மைகள். நாளை ஆரம்பமாக உள்ளது இந்திய பொதுத் தேர்தல். ஈரான் அதிபரின் வருகை, இஸ்ரேல் இலங்கை விமான சேவைகள் நிறுத்தம். பாகிஸ்தானில் எக்ஸ் தளத்துக்கு தற்காலிக தடை. நடிகை சில்பா செட்டியின் தொண்ணூற்றி எட்டு கோடி சொத்துக்கள் முடக்கியது அமலாக்கத்துறை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் உலகின் சிறந்த விமான நிலையங்கள். ஈரானின் தாக்குதல் தொடர்பில் ஜெர்மன் விடுத்துள்ள எச்சரிக்கை. நெருப்பின் நடுவில் நாங்கள் இருக்கிறோம், ஜோர்டான் பகிரங்கம். இந்தோனேசியாவில் எரிமலை வெடித்து சிதறல், சுனாமி எச்சரிக்கை. இந்தோனேசியாவில் நேற்று முன்தினம் ஜாவா தீவில் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வடக்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள ருயாங் தீவில் எரிமலை வெடித்து சிதறத் தொடங்கியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதியில் இருக்கும் எண்ணூறுக்கும் அதிகமான மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எரிமலையை சுற்றி நான்கு கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் எரிமலை வெடிப்பு குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்று அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கின்றது. இதையடுத்து இந்தோனேசியாவில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் அந்த நாட்டு மக்கள் மேலும் அச்சமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் தாக்குதல் தொடர்பில் ஜெர்மனி விடுத்துள்ள எச்சரிக்கை. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல்களுக்கு ஜி செவன் அமைப்பிடமிருந்து உரிய பதில் கிடைக்க வேண்டும் என ஜெர்மனியின் வெளிவிவகார அமைச்சர் அன்னலெனா பேர்பாக் எச்சரித்துள்ளார். ஜி செவன் அமைப்புடன் இத்தாலியில் இடம்பெற்ற கூட்டத்தில் விவாதித்தது குறித்து தெரிவிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ஈரானின் இந்த எதிர்பாராத தாக்குதலுக்கு நிச்சயமாக பதிலளிக்க வேண்டும். ஏனெனில் நாங்கள் ஜி செவன் அமைப்பில் இஸ்ரேல் ஈரான் தாக்குதல்கள் குறித்து கூடுதலாக விவாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த நிலைமை மேலும் அதிகரித்தால் இரு நாட்டு மக்களுக்கும் ஆபத்து என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கடந்த புதன்கிழமை ஜெர்மனியின் சான்சலரான ஒலாஃப் ஸ்கோல்ஸ் இஸ்ரேல் தானாக ஒரு பாரிய தாக்குதலை மேற்கொள்ளாது என சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நெருப்பின் நடுவில் நாங்கள் இருக்கிறோம், ஜோர்டான் பகிரங்கம். ஈரானிய தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் பதிலளித்தால் அதன் விளைவு பெரும் அபாயத்தை ஏற்படுத்தும் என ஜோர்டானின் வெளியுறவு அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறு நடந்தால் இது ஒரு பிராந்திய போராக மாறுவதற்கு சாத்தியம் உண்டு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானிய படைகள் செயல்படும் இரு நாடுகளான சிரியா மற்றும் ஈராக் ஜோர்தானுக்கு அருகில் இருப்பதால் எங்களுக்கு கூடுதல் பாதிப்பு ஏற்படும். நாங்கள் நெருப்பின் நடுவில் இருக்கிறோம். எனவே எங்கள் சொத்தை பாதுகாக்கவும் இந்த அதிகரிப்பை தடுக்கவும் நாங்கள் செய்ய வேண்டியதை செய்வோம் என்பதை இரு தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜோர்டான் மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் எந்த ஒரு எரிகணைகளையும் நாங்கள் அகற்றுவோம் எனவும் இதை இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தெளிவுபடுத்தினோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஈராக்கின் திசையிலிருந்து வந்து தெற்கு ஜோர்டான் மீது பறந்த ஈரானிய ஆளில்லா விமானங்கள் இடைமறிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரானுடனான மோதலை காசாவிலிருந்து திசை திருப்ப பயன்படுத்துகிறார் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் எக்ஸ் தளத்துக்கு தற்காலிக தடை. பாகிஸ்தானில் எக்ஸ் தளத்துக்கு தற்காலிக தடை விதித்து அந்த நாட்டு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் குறித்த முடிவானது தேசிய பாதுகாப்பு கருதி எடுக்கப்பட்ட முடிவென இஸ்லாமாபாத் உயர் நீதிமன்றத்தில் அந்த நாட்டு அரசு விளக்கமளித்துள்ளது. முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கைது செய்யப்பட்ட சமயத்தில் எக்ஸ் தள சேவை பாகிஸ்தானில் முடக்கப்பட்டதை தொடர்ந்து பாகிஸ்தானில் எக்ஸ் தள சேவையில் பல்வேறு தடங்கள் இருந்து வந்தன. இது தொடர்பாக வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் வழக்கின் விசாரணையின் போது எக்ஸ் தளத்துக்கு தடை விதித்திருப்பதை இஸ்லாமாபாத் உயர் நீதிமன்றத்தில் பாகிஸ்தான் அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. விசாரணைகளின் போது இது தொடர்பாக பாகிஸ்தான் அரசு வழக்கறிஞர் தெரிவிக்கையில், பாகிஸ்தான் அரசின் சட்டபூர்வ உத்தரவுகளை எக்ஸ் நிறுவனம் கடைபிடிக்க தவறியிருக்கிறது. அத்துடன் எக்ஸ் தளத்தை தவறாக பயன்படுத்துவது தொடர்பான கவலைகள் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அதனை நிறுவனம் சரி செய்யவில்லை. எனவேதான் தடை விதிக்கப்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அத்துடன் எக்ஸ் நிறுவனம் முக்கியமான பிரச்சனைகளை தீர்ப்பதில் பாகிஸ்தான் அரசு அதிகாரிகளுடன் ஒத்துழைக்க தயக்கம் காட்டியது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதன் பின் உத்தரவு பிறப்பித்த நீதிமன்றம் ஒரு வாரத்துக்குள் எக்ஸ் தள முடக்கத்தை பாகிஸ்தான் அரசு கைவிட வேண்டுமென கூறி அவகாசம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் அதிபரின் வருகை, இஸ்ரேல் இலங்கை விமான சேவைகள் நிறுத்தம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு வருகை தர உள்ளதை அடுத்து இஸ்ரேலிலிருந்து இந்த நாட்டுக்கான விமான சேவைகளை நிறுத்த இஸ்ரேல் ஏர்லைன்ஸ் தீர்மானித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்துடன் இலங்கையிலிருந்து இஸ்ரேல் விமானத்தில் ஏறும் பயணிகளை உயர் பாதுகாப்பு உபகரணங்களின் உதவியுடன் சிறப்பு பயிற்சி பெற்ற காவலர்களால் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கடுமையான சோதனைகளை மேற்கொள்வது தொடர்பில் இலங்கையில் உள்ள விமான பொறியியலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அதேவேளை இஸ்ரேலுக்கு வேலைக்கு செல்லும் தாதியர் உள்ளிட்ட இலங்கையர்களுக்காகவே இந்த இஸ்ரேல் விமானம் இலங்கைக்கு வருகிறது. அந்த விமானம் நிறுத்தப்பட்டதை அடுத்து துபாய் ஏர்லைன்ஸ் மூலம் பயணிகளை இஸ்ரேலுக்கு அனுப்ப விமான நிலைய அதிகாரிகள் ஏற்பாடு செய்துள்ளனர். எனினும் ஈரான் அதிபரின் வருகைக்கு பிறகு விமான சேவைகள் வழமைக்கு திரும்பும் என்று நம்பப்படுகிறது. நாளை ஆரம்பமாக உள்ளது இந்திய பொதுத் தேர்தல். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் நடவடிக்கையாக கருதப்படும் இந்திய பொதுத் தேர்தல் நாளை ஆரம்பமாக உள்ளது. இந்திய நாடாளுமன்றம், பிரதிநிதிகள் சபை மற்றும் மேல் சபை ஆகியவற்றை கொண்டிருக்கிறது. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கு நாளை பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதுடன் இரண்டரை மாதங்களுக்கு ஏழு கட்டங்களாக நடைபெற இருக்கிறது. முதல் கட்ட தேர்தல் நாளையும், இரண்டாவது கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதியும், மூன்றாம் கட்டம் மே ஏழாம் திகதியும், நான்காம் கட்டம் மே பதிமூன்றாம் திகதியும், ஐந்தாம் கட்டம் மே இருபதாம் திகதியும், ஆறாம் கட்டம் மே இருபத்தி ஐந்தாம் திகதியும், ஏழாவது கட்டம் ஜூன் முதலாம் திகதியும் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது.
இந்த நிலையில் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் வெளியிடப்படும் எனவும் இந்த பொதுத் தேர்தலில் தொள்ளாயிரத்து எழுபது மில்லியன் மக்கள் வாக்களிக்க பதிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நரேந்திர மோடி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இந்தியாவுக்கு வலுவான தலைமையை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மோடியின் பாஜக கட்சி தங்களுக்கு நட்பான அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது. இந்த கூட்டணிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பொது தேர்தலில் மோடியின் பாஜக கட்சி தனித்து முன்னூத்தி எழுபது இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும். ஒட்டுமொத்தமாக பாஜக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்று இந்திய அரசியல் ஆய்வாளர்கள் கணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொது தேர்தலில் மோடி இரண்டாவது முறையாக பிரதமரானார். அந்த தேர்தலில் பாஜக முன்னூத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இது ஒரு மகத்தான சாதனை என தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாஜக இந்து தேசியவாத கட்சியாக அரசியல் களத்தில் இறங்கிய பிறகு இவ்வளவு பெரிய வாக்குகளை பெற்றது இதுவே முதல் முறையாகும். நாளை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலையொட்டி இந்தியா முழுவதும் ஒரு மில்லியன் வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளதுடன் பதினைந்து மில்லியன் தேர்தல் அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேர்தல் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. பொதுத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நடந்து வரும் நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் அவரது பாரதிய ஜனதா கட்சியும் தங்களது கட்சி அறிக்கையை சமீபத்தில் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஈரானின் வெற்றி, வெளிவரும் உண்மைகள். ஈரானின் தாக்குதல் வெற்றியடைந்ததா தோல்வியா என்ற விவாதங்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. ஈரானின் ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதலை தடுத்தமை இஸ்ரேலின் வெற்றியாக மேற்குலகம் வர்ணித்தாலும் உண்மையில் இந்த தாக்குதல் ஈரான் எதிர்பார்த்ததை விட அதிக வெற்றியை அந்த நாட்டுக்கு கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் ஈரானின் வெற்றியாக கருதப்படுவதற்கான காரணங்களை பல படைத்துறையினர் வெளியிட்டு வருகின்றனர். அந்த வகையில் யாருமே தொட முடியாது என நினைத்த இஸ்ரேலை தாக்குவதற்கு முன்னரே அரபு நாடுகள் மற்றும் அமெரிக்காவுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு இவ்வாறு தாக்குதல் நடத்துவது இதுவே முதல் தடவையாகும். இந்த படை நடவடிக்கைக்கு உண்மையான வாக்குறுதி என்று ஈரான் பெயர் சூட்டியுள்ளதுடன் எந்த ஒரு தாக்குதலுக்கும் ஈரான் பதில் தாக்குதல் நடத்தாமல் இருந்ததில்லை. இந்த தடவை இஸ்ரேலின் வான்பரப்பை உடைத்து ஊடுருவி ஆளில்லா விமானம் மூலம் ஈரான் நேரடியாக தாக்கியுள்ளமை அதன் தொழில்நுட்ப ரீதியான வெற்றியை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகின்றது. ஈரானின் ஐபோசோனிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவால் தடுக்க முடியவில்லை. இதற்கமைய ரஷ்யாவின் ஐபோசோனிக் ஏவுகணைகளை வீழ்த்தியதாக இதுவரை காலமும் உக்ரைன் கூறிய கதைகளையும் ஈரான் பொய்யாக்கியுள்ளது. அதாவது ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலை ஊடுருவும் போது ரஷ்ய ஏவுகணைகளை தடுப்பது அவ்வளவு எளிதான விடயமல்ல என்பது உறுதியாகி இருக்கிறது. இஸ்ரேலை தாக்க ஈரான் தயாரான போது அது மூன்றாவது உலகப் போரை ஆரம்பிக்க விரும்பவில்லை. ஆனால் ஈரான் தனது தாக்குதலின் குறிக்கோளை மூன்று வழிகளில் எட்டியிருக்கிறது. முதலாவது, துணை இராணுவ குழுக்கள் மூலம் தாக்காது நேரடியாக இஸ்ரேலை தாக்கியுள்ளது.
பல ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்ட போதும் அது இஸ்ரேலின் இரண்டாவது பெரிய வான்படை தளத்தை தாக்கியிருக்கிறது. மூன்றாவதாக இஸ்ரேல் ஈரானை திருப்பி தாக்கவில்லை. எனவே இவ்வாறான பல காரணங்களின் அடிப்படையில் ஈரானின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளது. நடிகை சில்பா செட்டியின் தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. பிரபல பாலிவுட் நடிகை சில்பா செட்டி மற்றும் அவரது கணவர் ராஜ் குந்த்ராவுக்கு சொந்தமான புனே பங்களா மற்றும் பங்கு பத்திரங்கள் உட்பட தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறையினர் முடக்கியிருக்கின்றனர். பிட்காயின் மோசடி வழக்குடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கில் இந்த நடவடிக்கையை அமலாக்கத்துறையினர் எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வேரியபிள் டெக் நிறுவனம் பெரும் மோசடியை நிகழ்த்தி வருவதாக புகார்கள் வந்ததை அடுத்து டெல்லி மற்றும் மும்பை காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. அந்த நிறுவனத்தை நடத்தி வந்த அமித் பரத்வாஜ், அஜய் பரத்வாஜ், விவேக் பரத்வாஜ், சிம்பி பரத்வாஜ் மற்றும் மகேந்திர பரத்வாஜ் நிறுவனத்தின் ஏஜெண்டுகள் உள்ளிட்டோர் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிட்காயின் மூலமாக முதலீட்டாளர்களை மோசடி செய்து ஆறாயிரத்தி அறுநூறு கோடியை சுருட்டியிருப்பது விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. இந்த வழக்குகளின் அடிப்படையில் பண மோசடி வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணையில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இருநூத்தி எண்பத்தி ஐந்து பிட்காயின்களை ராஜ் குந்த்ரா வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ராஜ் குந்த்ரா, சில்பா செட்டி ஆகியோரின் சொத்துக்களை அமலாக்கத்துறையினர் முடக்கியுள்ளனர். இது பாலிவுட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வேரியபிள் டெக் நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் முதலீட்டாளர்களை ஏமாற்றி தவறான ஆன்லைன் வாலெட்டுகளில் பிட்காயின்களை மறைத்து வைத்துள்ளனர். உக்ரைனில் பிட்காயின் மைனிங் அமைப்பதற்காக இந்த மோசடியின் மூளையாக விளங்கும் அமித் பரத்வாஜிடம் இருந்து இருநூத்தி எண்பத்தி ஐந்து பிட்காயின்களை பெற்றதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.